இதோ இந்த மேடையில் சந்திரன் வந்து விட்டார், அங்கு சூரியன் மறைய தொடங்கிவிட்டது. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அவர்கள் நம்முடைய கொள்கை தலைவர்களுக்கு மலர் தூவி மரியாதை செய்ய இருக்கிறார். அனைவரும் அமைதியாக உங்கள் இருக்கையில் அமரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
முழு நிகழ்ச்சியும் உங்களுடைய ஒத்துழைப்போடு நடக்க இருக்கிறது. தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை தலைவர்களுக்கு வெற்றி தலைவர் அவர்கள் மலர் தூவி மரியாதை செய்கிறார். உங்கள் கர ஒலியால் நாமும் நம் கொள்கை தலைவர்களுக்கு மரியாதை செய்வோம். நம்முடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடி பறக்காத திசையே இல்லை. திக்கெட்டும் திசையிட்டும் Tamil Nadu மூலை முடுக்கெல்லாம் பறந்து கொண்டிருக்கிற வெற்றி கொடி வாகை கொடி இந்த மதுரை மண்ணில் வைத்து இதோ நமது வெற்றி தலைவர் அவர்களை வருக வருக கொடியேற்றி தருக தருக என அன்போடு அழைக்கிறோம்.
எந்த ஒரு நிகழ்ச்சியும் எப்படி நடக்கும் என நினைக்கின்ற எதிரிகளின் கனவுகளை சுக்கு நூறாக்கி இப்படி நடக்கும் இப்படி நடக்கும் என சொல்லி காட்டுகிற கழகம் தமிழக வெற்றி கழகம். இப்போது எப்போதும் போல நம்முடைய உறுதிமொழி ஏற்பதற்கான ஒரு தருணம். அனைவரும் எழுந்து நிற்போம். உறுதிமொழி வாசிப்பதற்காக உறுப்பினர் சேர்க்கை மாநில செயலாளர் அக்கா விஜயலட்சுமி அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
உறுதிமொழி. நமது நாட்டின் விடுதலைக்காகவும்
நமது நாட்டின் விடுதலைக்காகவும்
நமது மக்களின் உரிமைகளுக்காகவும்
நமது மக்களின் உரிமைகளுக்காகவும்
தமிழ் மண்ணிலிருந்து தீரத்துடன் போராடி உயிர் நீத்த எண்ணற்ற வீரர்களின் தியாகத்தை எப்போதும் போற்றுவேன்.
தமிழ் மண்ணிலிருந்து வீரத்துடன் போராடி உயிர் நீத்த எண்ணற்ற தியாகத்தை எப்போதும் போற்றுவேன்.
நமது அன்னை தமிழ் மொழியை காக்க உயிர் தியாகம் செய்த மொழிப்போர் தியாகிகளின் இலக்கை நிறைவேற்றும் வகையில் தொடர்ந்து பாடுபடுவேன்.
நமது அன்னை தமிழ் மொழியை காக்க உயிர் தியாகம் செய்த மொழிப்போர் தியாகிகளின் இலக்கை நிறைவேற்றும் வகையில் தொடர்ந்து பாடுபடுவேன்.
இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மீதும்
இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மீதும் இறையாண்மை மீதும் நம்பிக்கை வைத்து
இறையாண்மை மீதும் நம்பிக்கை வைத்து அனைவருடன் ஒற்றுமை, சகோதரத்துவம், மத நல்லிணக்கம், சமத்துவம் ஆகியவற்றை பேணிக் காக்கின்ற பொறுப்புள்ள தனி மனிதராக செயல்படுவேன்.
அனைவருடன் ஒற்றுமை, சகோதரத்துவம், மத நல்லிணக்கம், சமத்துவம் ஆகியவற்றை பேணி காக்கின்ற பொறுப்புள்ள தனி மனிதராக செயல்படுவேன்.
மக்களாட்சி, மதச்சார்பின்மை, சமூக நீதி பாதையில் பயணித்து என்றும் மக்கள் நல சேவகராக கடமையாற்றுவேன் என உறுதியளிக்கின்றேன்.
மக்களாட்சி, மதச்சார்பின்மை, சமூக நீதி பாதையில் பயணித்து என்றும் மக்கள் நல சேவகராக கடமையாற்றுவேன் என உறுதியளிக்கின்றேன்.
சாதி, மதம், பாலினம், பிறந்த இடம் ஆகியவற்றின் பெயரில் உள்ள வேற்றுமைகளை களைந்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தி அனைவருக்கும் சம வாய்ப்பு, சம உரிமை கிடைக்க பாடுபடுவேன்.
சாதி, மதம், பாலினம், பிறந்த இடம் ஆகியவற்றின் பெயரில் உள்ள வேற்றுமைகளை களைந்து மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தி அனைவருக்கும் சம வாய்ப்பு, சம உரிமை கிடைக்க பாடுபடுவேன்.
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற சமத்துவ கொள்கையை கடைபிடிப்பேன் என்று உளமாற உறுதியளிக்கின்றேன்.
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற சமத்துவ கொள்கையை கடைபிடிப்பேன் என்று உளமாற.
நன்றி.
அனைவரும் அமரலாம். தயவு கூர்ந்து அனைவரும் அமரும்படி கேட்டுக்கொள்கிறோம். சரித்திர சிறப்புமிக்க தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாவது மாநில மாநாடு இந்த மதுரை மண்ணில் நடைபெற தொடங்கிவிட்டது. வரவேற்புரை தருவதற்காக தான் பெற்ற பிள்ளைக்கு கூட தளபதி மீது கொண்ட அன்பின் காரணமாக தளபதி என்றே பெயர் வைத்த தளபதியினுடைய அன்பன், எங்கள் நண்பன், மதுரை மாநகர் வடக்கு மாவட்ட கழக செயலாளர் ஏ விஜய் அன்பன் கல்லானை அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். முத்து பவளம் தவழ்ந்து வந்த வைகை நதி, வண்ண மீன்கள் கூடி குழாவி வரும் கூடநகர், தேன் தமிழால் பவனி வரும் அன்னை மீனாட்சி, ஆலவாய் நகர அரசன் சுந்தரேஸ்வரர், கற்பக விருட்சமாய் சங்கத்தமிழ் வளர்த்த தமிழன்னை, இப்படி பல பெருமைகளை கொண்ட எங்கள் மதுரைக்கு எங்களின் தளபதி வெற்றி தலைவர் அவர்களை வரவேற்கிறேன். தலைவர் நினைத்ததை நடத்தி முடிக்கும் எங்களின் பொதுச் செயலாளர் அவர்களையும் மற்றும் கழக நிர்வாகிகளையும் வரவேற்கிறேன். தமிழக வெற்றி கழகத்தின் மாநில, மாவட்ட, மண்டல, ஒன்றிய, பேரூராட்சி, கிளைக்கழக, வார்டு, பகுதி சகல அணி நிர்வாகிகளையும் வரவேற்கிறேன். பல்வேறு திசைகளில் இருந்து பறந்து வந்து இந்த மாபெரும் மாநாட்டில் சங்கமித்திருக்கும் பொதுமக்கள் உங்களை வரவேற்பதில் நான் பெருமை கொள்கிறேன். கருத்துக்களின் சங்கமமாய், அரசியலின் ஆழமாய், அறிவின் ஒளியாய் நீங்கள் இங்கள் குழுமி இருப்பது இந்த தருணத்தை மேலும் சிறப்பிக்கிறது. நீங்கள் எல்லோரும் எங்களுக்குள் புதியதோர் உற்சாகத்தை உருவாக்கி தருகிறீர்கள். இங்கு நீங்கள் கேட்க போகும் ஒவ்வொரு சொல்லும் இந்த உலகிற்கு புதியதோர் ஒளியை பாய்ச்சட்டும். இந்த மாநாடு வெறும் சந்திப்பு அல்ல, இது நம் இலக்குகளை பகிரும் இடம், எதிர்காலத்திற்கான பாதையை வகுக்கும் ஒரு துவக்கம். நம் ஒவ்வொருவரின் தனித்திறமையும் அறிவும் ஒருமித்து செயல்படும் போது நாம் எட்ட முடியாத சிகரம் இல்லை என்பதை இந்த மாநாடு நிரூபிக்கட்டும். அன்று மதுரை தமிழ் வளர்த்தது, இன்று மதுரை தமிழக வெற்றி கழகத்தை வளர்க்கிறது. நாளை மதுரை வாகை வரலாற்றை மீண்டும் உருவாக்கும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
அடுத்து கடந்த இரண்டு மாதங்களாக இங்கேயே தங்கி ஒரு மதுரைக்காரராகவே மாறிப்போன மனசுக்காரர், தளபதி நினைப்பதை எல்லாம் நடத்தி காட்டக்கூடிய மாயாஜாலக்காரர். இதற்கு மேல் அவரை புகழ்ந்தால் தனியாக கூப்பிட்டு இப்படி புகழாதே என்று கண்டிக்கக்கூடிய கோபக்காரர், இந்த ராணுவ படையினுடைய தளபதியின் தளபதி, போற்றுதலுக்குரிய பொதுச் செயலாளர் அண்ணன் என் ஆனந்த் அவர்களை தொடக்க உரை வழங்குவதற்கு அரங்கம் நிறைந்த கரவொலியோடு வருக வருக என வரவேற்கிறேன்.
மதிப்புக்கும் மரியாதைக்குரிய பெரியோர்களே, தாய்மார்களே, தலைமை நிலை தலைமை நிலைய நிர்வாகிகளே, மாநில பொறுப்பாளர்களே, கழக மாவட்ட செயலாளர்களே, சிறப்பு ஒருங்கிணைக்குழு உறுப்பினர்களே, மக்களை பத்திரமாக அழைத்து வந்து அழைத்து செல்லும் நகரம், ஒன்றியம், பேரூராட்சி, கிளைக்கழகம், வார்டு, பகுதி பொறுப்பாளர்களே, சகல சார்பு அணிகளின் நிர்வாகிகளே, ஊடகம், காவல், தீயணைப்பு, மருத்துவம் உள்ளிட்ட துறையினரே, தமிழக வெற்றி கழக தலைவர் அவர்களின் பாசத்துக்குரிய அப்பா அவர்களே, அம்மா அவர்களே, தளபதி நெஞ்சில் குடியிருக்கும் தோழர்களே, உங்கள் ஒவ்வொருவரின் உழைப்பிற்கும் தியாகத்திற்கும் நாங்கள் என்னென்றும் கடமைப்பட்டிருக்கிறோம். மேலும் உலக தமிழர்களில் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் அண்ணனாக, தம்பியாக, எங்கள் வீட்டு பிள்ளையாக வந்திருக்கும் மாபெரும் அரசியல் ஆளுமை, மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர், வருங்கால தமிழக முதல்வர் வெற்றி தலைவர் அவர்களே, அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். இந்த மாபெரும் மாநாட்டின் தொடக்க உரையை வழங்குவதில் நான் பெருமை அடைகிறேன். சுமார் ஒரு ஆண்டுக்கு முன்பு விக்கிரவாண்டி வி சாலையில் முதல் மாநாடு நடத்தினோம். அன்று நம் மனதில் இருந்த எண்ணங்களை, ஆசைகளை நம் தலைவரோடு பகிர்ந்து கொண்டோம். நம் தலைவர் அன்று ஒரு கட்சி அல்ல, ஒரு புரட்சியை தொடங்கினார். இன்று கோடிக்கணக்கான மக்கள் படையே இவரோடு நிற்கிறது. இதற்கு பெயர்தான் சத்தமில்லாமல் சாதனை செய்வது. அதே போல இன்று நம் வெற்றி தலைவரின் ஆணைப்படி மதுரை மண்ணில் தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாம் மாநாட்டில் நிற்கிறோம். இத்தனை லட்சம் மக்களை பார்க்கும் போது ஒரே வார்த்தை தான் தோன்றுகிறது, வெற்றி, வெற்றி, வெற்றி.
ஆம், இந்த மதுரை மாநாடும் மாபெரும் வெற்றி அடைந்துள்ளது. சில நல்லவர்கள் ஒரு கேள்வி கேட்டார்கள், வட தமிழ்நாட்டில் கூட்டம் வந்தது, தென் தமிழ்நாட்டில் கூட்டம் வருமா வருமா என்றார்கள். நான் திருப்பி கேட்டேன், தம்பிகளா, வருவது யாரு தெரியுமா? தாய்மார்களின் செல்ல பிள்ளை தெரியுமா? Tamil Nadu அதிரும் தெரியுமா? ஊருக்கு ஊரு, வீதிக்கு வீதி, வீட்டுக்கு வீடு வெற்றி தலைவரின் கொள்கை கூட்டம் தான். வேறு எந்த தலைவருக்கும் மூன்று நாட்கள் முன்பே குடும்பம் குடும்பமாய் கூட்டம் வராது. தலைவா, உங்களுக்கு மட்டும்தான் வரும். தலைவரின் சிரித்த முகத்தை பார்க்கும் போதெல்லாம் இந்த ஆனந்தத்தின் நெஞ்சம் ஆனந்தம் அடைகிறது. நீங்கள் இன்றைய அரசியல் ஆளுமை, நாளைய முதல்வர். உங்கள் பின்னால் நிற்பது பாசத்துக்குரிய கட்டுப்படும் இராணுவ படை. இப்படை நோக்கின் எப்படை வெல்லும். இன்றைய மாநாடு நாம் அடுத்து செய்ய போகும் வேலைகளுக்கு ஒரு வழிகாட்டியாக அமையும். தலைவரின் ஆணைகளை நாம் நிறைவேற்றுவோம். தமிழ் அரசியலில் மாபெரும் சாதனைகளை படைப்போம். நமக்கு தலைவரின் வார்த்தைகளே வேதம், தலைவரின் சொல்லே மந்திரம். தலைவா, நீங்கள் ஆணையிடுங்கள், அது நடந்துவிடும். கழகத்தின் கண்மணிகளே, நாம் இன்னும் வேகமாக வேலை பார்க்க வேண்டும். வேர்வை நதியில் குளிக்க வேண்டும். மக்கள் மனங்களை வெல்ல வேண்டும். நம் லட்சியம் ஒன்றுதான், இந்த மண்ணும் மக்களும் நல்ல முறையில் வாழ வேண்டும். அதற்கு நம் தலைவர் தான் நாட்டை ஆள வேண்டும். அவர் முதல்வர் நாற்காலியில் அமர வேண்டும். இந்த மாநாடு நம்முடைய எதிர்காலத்திற்கு ஒரு வலுவான அடித்தளத்தை அமைக்கும். இந்த மாநாட்டிற்காக இரண்டு மாதங்களாக அயராது உழைத்த கழக மாவட்ட செயலாளர்களே, சிறப்பு ஒருங்கிணைப்பு குழு உறுப்பினர்களே, நகரம் ஒன்றிய பேரூராட்சி கிளை கழகம், வார்டு, பகுதி, கள சகல சார்பணிகளின் நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு எனக்கு வாய்ப்பு கொடுத்த தலைவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அண்ணனுக்கு இந்த கைத்தட்டெல்லாம் பத்தாது, அற்புதமான பேச்சு இது. நன்றினா நன்றினா. இந்த சிங்கங்கள் நடமாடும் இந்த மேடையில் எங்களை போன்ற சிறுவர்களுக்கும் வாய்ப்பு தருவார்கள். அதுதான் தமிழக வெற்றி கழகம் என்பதை கூறி சிற்றுரை வழங்குவதற்காக இந்த மதுரை மண்ணை சார்ந்த மகள் அன்பு தங்கை தேன்மொழி பிரசன்னா அவர்களை அரங்கம் நிறைந்த கரவொலியோடு அழைக்கிறேன். வாங்கம்மா.
பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற உயரிய நோக்கோடு சமூக நீதி பெண் விடுதலை பேசிய தந்தை பெரியாரையும், சமூக நீதி சமத்துவம் சகோதரத்துவம் எடுத்துரைத்த அண்ணல் அம்பேத்கரையும், கல்விக்கும் விவசாயத்திற்கும் நீர் மேலாண்மைக்கும் பணியாற்றிய கர்ம வீரர் காமராசரையும், வீரத்தையும் மத நல்லிணக்கத்தையும் எடுத்துரைத்த வீரமங்கை வேலு நாச்சியாரையும், தியாகத்தையும் சேவையும் எடுத்துரைத்த அஞ்சலை அம்மாளையும் இன்று நமக்கெல்லாம் கொள்கை தலைவராக வழிகாட்டி இன்று லட்சோப லட்சம் இளைஞர்களை அரசியல் படுத்திக் கொண்டிருக்கும், அரசியல் புரட்சியை நடத்தி கொண்டிருக்கும் நமது வெற்றி தலைவர், மூன்றெழுத்து மந்திரமாய் நம் உயிரில் கலந்தவராய் நம்மில் ஒருவராய் உங்க விஜய் நான் வர்றேன் என்று நமக்காக வந்துள்ள நம் தலைவர் அவர்களை வணங்கி எனது சிற்றுரையை ஆரம்பிக்கின்றேன். Democracy is the government of the people, by the people, for the people. அதாவது மக்களுக்காக மக்களால் நடத்தப்படும் மக்களாட்சியே ஜனநாயகம். அப்படிப்பட்ட ஜனநாயகம் இன்று உள்ளதா இங்கு? இல்லை. அப்படி புதைக்கப்பட்ட ஜனநாயகத்தை மீட்டெடுக்க வந்திருக்கும் நமது தலைவர் வெற்றி வாகை சூடும் இந்த மதுரை மண்ணில் நடக்க இருக்கும் பெரும் மாநாடு அதற்கு சாட்சி. மக்கள் மக்களின் உரிமை எங்கெல்லாம் பறிக்கப்படுகின்றதோ, மக்களின் வாழ்வாதாரம் எங்கெல்லாம் சிதைக்கப்படுகின்றதோ அங்கெல்லாம் இப்பொழுது கேட்கும் ஒரே குரல், மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் உங்கள் விஜய், மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் உங்கள் விஜய், மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் உங்கள் விஜய். நமது கொடியில் கூட மக்கள் வாகையை கொடுத்துள்ளார் நமது தலைவர். தாயுள்ளம் கொண்ட தலைவர் நமது தலைவர். தாயுமானவர் என்று பெயருக்காக இல்லாமல் தாய் தாய்மார்களை வந்து சரியாக கவனிக்க வேண்டும் என்று தனி அறையும் செயல்படுத்தி இந்த மாநாட்டை வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கும் நமது கழகத்திற்கும் தலைவருக்கும் நாம் என்ன செய்ய போகிறோம்? மூன்றெழுத்து மந்திரம் மீண்டும் ஒலிக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, அதற்கு பின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெற்றி வாகை சூடுவோம். மக்கள் புரட்சி வெடிக்கட்டும்.
விஜய் என்பது வெறும் பெயர் மட்டுமல்ல, அது இளைஞர்களின் எழுச்சி, பெண்களின் நம்பிக்கை, குழந்தைகளின் வளர்ச்சி என்று கூறி எனக்கு இந்த வாய்ப்பினை அளித்த கழக தலைவருக்கும் பொதுச் செயலாளர் அண்ணன் ஆனந்த் அவர்களுக்கும் மாவட்ட செயலாளர் அண்ணன் திரு விஜயன்பன் கல்லணை அவர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் உங்கள் விஜய் வாழ்க.
நன்றி. அதனால் தான் நாங்கள் சொல்கிறோம், இது உங்களைப் போல கொள்ளை கூட்டம் அல்ல, கொள்கை கூட்டம். அடுத்து இந்த மேடையில் சிறப்புரை வழங்குவதற்காக நாடறிந்த நனிநகர அரசியல்வாதி அன்பு அண்ணன் நம்முடைய தமிழக வெற்றி கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் சி டி ஆர் நிர்மல்குமார் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
மாபெரும் இந்த மதுரை மாநாட்டை தலைமையேற்று நம்ம எல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கும் நம்மளுடைய கழக தலைவர் அண்ணன் விஜய் அவர்களே, மற்றும் இங்கே வருகை புரிந்திருக்கும் அனைத்து தொண்டர்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான்கரை ஆண்டுகள் காட்டாட்சியை முடித்து விட்டது இந்த திமுக அரசு. விவசாயிகள் ஆரம்பித்த அரசு ஊழியர் முதல் இன்றைக்கு தூய்மை பணியாளர் வரை அனைவரும் கடுமையாக நேரடியாக பாதிக்கப்பட்டுள்ளனர் இந்த திமுக அரசால், திரு ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான அரசால். விவசாயிகள் ஒவ்வொரு நொடியும் பாதிக்கப்பட்டார்கள். இன்றைக்கு நேற்று பார்த்திருப்போம் தூய்மை பணியாளர் வரைக்கும் எவ்வளவு பாதிக்கப்பட்டார்கள் என்று. எத்தனை நாட்கள் நாம் இதே மாதிரி புலம்பிக்கிட்டு இருப்போம்? இதற்கெல்லாம் ஒரு விடை வேண்டாமா? கண்டிப்பாக வருகிற இருபத்தி ஆறு நடைபெறும் தேர்தலில் தமிழகத்திற்கே ஒரு விடுதலை என்றால் நம்மளுடைய தலைவர் அண்ணன் விஜய் அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்கும் அந்த தருணம் மட்டுமே தமிழருக்கு ஒரு விடுதலை. என்கிட்ட சொல்றாங்க ஒரு சில பேரு, உங்ககிட்ட சீனியர்ஸ் இல்ல, நீங்க எப்படி ஆட்சி அமைப்பீங்க, அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணுவீங்கன்னு. யாருங்க சீனியர்? மக்களை பார்த்து ஓசின்னு ஏளனம் செய்த பொன்முடி சீனியரா? ஆயிரம் ரூபாய் திட்டத்தை கொச்சையாக பேசிய துரைமுருகன் சீனியரா? சென்னை மாநகராட்சியை அட்டூழியம் செய்து அழித்துக் கொண்டிருக்கும் சேகர்பாபு சீனியரா? இல்லை மதுரையில பத்திரப்பதிவில் அனைத்தையும் மத்திர தமிழகம் முழுவதும் பத்திரப்பதிவு ஊழலை செய்து கொண்டிருக்கும் மூர்த்தி சீனியரா? இவர்கள் எல்லாம் முப்பது ஆண்டுகள் நாற்பது ஆண்டுகள் இந்த தமிழகத்தை கொள்ளையடித்தது போதாதா? நம்மளுடைய தலைவர் உங்கள் அண்ணன் விஜய் அவர்கள் இந்த கூட்டத்திலிருந்து ஒரு தம்பி, ஒரு தங்கை, ஒரு அண்ணன், ஒரு அக்காவை தேர்ந்தெடுப்பார் அடுத்த வருடம். அந்த தேர்ந்தெடுக்கும் அந்த நபர் அமைச்சராக தலைமைச் செயலகத்தில் உட்கார்ந்து ஒவ்வொரு நொடியும் மக்களை பற்றி மட்டுமே சிந்திக்கும் ஒரு நபராக இருப்பார்.
என்ன பெரிய சீனியர், அப்படி என்ன பெரிய சீனியர்? ஒருத்தருக்கும் இங்க இருக்கிற துறையை பத்தி எதுவுமே தெரியாது. ஆனால் நம் தலைவர் அண்ணன் விஜய் அவர்கள் தேர்ந்தெடுக்கும் இங்க இருக்கிற ஒரு தம்பி, தங்கை, அண்ணன், அக்கா அவர்கள் மூன்றே வாரத்தில் அந்த துறையை பற்றி தெரிந்து கொள்வார். நான்கு வாரத்திலிருந்து என்ன செயல் திட்டம்னு முடிவு பண்ணி தெளிவர் பண்ண ஆரம்பிப்பார். நாட்டை பற்றி சிந்திக்கும் ஒரு நபர் கண்டிப்பாக அமைச்சரவையில் உட்கார வைக்கணும்னா அது அண்ணன் விஜய் அவர்களால் மட்டுமே முடியும். என்னிடம் ஒருவர் கேட்டார், நம்ம ஊர்ல வேலை பார்க்குற ஒரு அக்கா கேட்டுச்சு ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி, அண்ணன் எலெக்ஷன் அப்ப கட்சிக்காரங்கெல்லாம் காசு கொடுப்பாங்க, அதெல்லாம் வாங்கிட்டு விஜய்க்கு ஓட்டு போட்டா அவங்களுக்கு தெரிஞ்சிருமான்னு. அப்பதான் ஒரு விஷயம் எனக்கு புரிஞ்சுது. மூணு மாசத்துக்கு முன்னாடியே தமிழகத்துடைய அக்கா மாதிரி பல தாய்மார்கள் மாதிரி பல பேர் தயாராகிட்டாங்க. ஒரு விஷயம் மக்களே, நீங்கள் யாருக்கு வாக்களிக்க போகிறீர்கள் என்பது உங்களை தவிர வேறு யாருக்கும் தெரியாது. ஏழை மக்களை மிரட்டி ஐநூறு ஆயிரத்திற்கு வாங்க முடியும் என்று நினைப்பவர்கள் யாராலும் இனிமேல் அதை செய்ய முடியாது. தமிழக வெற்றி கழகம் ஒரு கட்சி மட்டுமல்ல, அது ஒரு தலைமுறை, ஒரு தலைமுறைக்கான எமோஷன். நாற்பது ஐம்பது ஆண்டுகளுக்கு அப்புறம் இந்த தலைமுறையே மாற்றி அமைக்க போகும் எமோஷன், அடுத்த தலைமுறையை காப்பாற்ற போகும் ஒரு எமோஷன். இந்த தருணத்தை விட்டால் அதுக்கப்புறம் நம்ம யாராலும் மீண்டும் இந்த தருணத்தை கொண்டு வர முடியாது. கடைசியாக ஒன்னே ஒன்று, அடுத்த வருடம் தமிழகம் முழுவதும் வெற்றி பேரணியில் திளைக்கும் பொழுது தமிழகம் முழுவதும் வெற்றியாக அண்ணன் விஜய் அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு அதுதான் உண்மையான தமிழக மக்களுடைய வெற்றி பேரணி. அந்த வெற்றி பேரணி தமிழகம் முழுவதும் திளைக்கும் பொழுது அந்த வெற்றி மாநாடை இதே மதுரையில் வைக்க வேண்டும் என்று தலைவர் அவர்களிடம் உங்கள் சார்பாக நான் கோரிக்கை வைத்து இந்த வாய்ப்பை வழங்கிய தலைவருக்கும் உங்கள் அண்ணனுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி அண்ணா. அவர் சொன்னது போல தலைவர் நம்முடைய மாசி வீதியில் நடந்தாலே அது மந்திரி சபையாக மாறிவிடும் என்பதை மதுரை காட்டிக் கொண்டிருக்கிறது. அடுத்து இந்த மேடையில் பேசுவதற்காக எங்கள் கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர், போற்றுதலுக்குரிய கல்வியாளர் டாக்டர் அருண்ராஜ் ஐஆர்எஸ் அவர்களை அன்போடு வருக வருக என வரவேற்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். கள்ளழகர் ஆத்துல இறங்குனா சித்திரை திருவிழா, நம்ம வெற்றி தலைவர் மதுரை மண்ணில் இறங்குனா அது அரசியல் திருவிழா. கூட்டம் கூட்டினவெல்லாம் தலைவனாக முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா இது கூட்டம் இல்ல, இது படை. நம் வெற்றி தலைவரின் போர் படை. இங்க கேட்பது, இங்க கேட்கிற சத்தம் கூச்சல் இல்ல, இந்த சத்தம் போர் முரசு கொட்டும் சத்தம். கேக்குதா சார்? கேக்குதா?
என்னெல்லாம் அவதூறு பேசுறீங்க? எங்க தலைவர் கட்சி ஆரம்பி ஆரம்பிச்சப்ப என்ன கேட்டீங்க? விஜய்க்கெல்லாம் அரசியல் தெரியுமா? அவருக்கு தெரியாதுன்னு சொன்னீங்க. உண்மைதான், உங்க அரசியல் அவருக்கு தெரியாது. ஏன்னா அவருக்கு ஊழல் பண்ண தெரியாது, பொய் வாக்குறுதி கொடுத்து மக்களை நம்ப வச்சு ஏமாத்த தெரியாது. அது மட்டுமல்ல, சொந்த குடும்பத்தை காப்பாத்த மாநில உரிமையை அடமானம் வைக்கும் சுயநலம் அவருக்கு தெரியாது. இந்த மோசமான அரசியல் எங்க தலைவருக்கு சத்தியமா தெரியாது, தெரிய வேண்டிய அவசியமும் இல்ல. மக்களுக்கு உண்மையா நல்லது பண்ணுங்கிற எண்ணம் இருக்குல்ல, அந்த அரசியல் மட்டும்தான் தெரியும். அதை தான் செய்ய போறாரு. பார்க்க தானே போறீங்க. மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியனை பத்தி படிச்சிருப்பீங்க. நாளைக்கு தமிழ்நாட்டை மீட்க போகும் சுந்தரபாண்டியன் இதோ. ரொம்ப அடிப்படையான கேள்வி, தமிழ்நாட்டை ஏன் மீட்க வேண்டும்? இந்த திமுக அரசை ஏன் வீட்டுக்கு அனுப்ப வேண்டும்? முதல் காரணம் திராவிட கட்சிகளின் தோல்விகள். இங்க நான் ரொம்ப கவனமா பேசுறேன். திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டுக்கு எதுவுமே செய்யல நான் சொல்ல வரல. ஆனா அவர்களின் தற்போதைய நிலை இதுதான் இங்க ரொம்ப முக்கியமான கேள்வி. பேரறிஞர் அண்ணா அவர்கள் அவர் குடும்பத்துக்காக எந்த சொத்தையும் பெருசா சேர்த்து வைக்கவே இல்லை. இன்னும் சொல்ல போனா அவர் இருக்கும் போது அவருக்கு கடன் தான் இருந்துச்சு. ஆனா இப்ப இருக்கிற அமைச்சர்கள் அப்படிதான் இருக்காங்களா? மறைந்த நகைச்சுவை நடிகர் விவேக் ஒரு படத்துல டான் மாதிரி வந்துட்டு ஏரியா பிரிப்பாரு. உண்டு, செகந்திராபாத் எந்த, சித்தூர் டிபார்ட்மெண்ட் உனக்கு, டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட் எனக்கு, ஹவுசிங் டிபார்ட்மெண்ட் உனக்கு.